சண்டை போட்டு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஏற்கனவே மிதுன ராசியை படாத பாடு படுத்துகிறாங்க. என்ன இப்போ இவங்களும் வந்து படுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனசில் நிம்மதி இல்லாமல் போயிடும். அதனால் கொஞ்சம் பார்த்து எப்படி செய்யணுங்கிறத பார்த்து செய்யுங்க. துரதிருஷ்டவசமான காதல் அப்படின்னு எடுத்தோன்னு சில பேருக்கு துரதிருஷ்டவசமான பிரிவுகள் ஏற்படும். சில பேருக்கு திருமண யோகம் அப்படிங்கிறது கிட்ட வரும், சில பேருக்கு தடங்களாகும், சில பேருக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த ஆவணி மாதத்தில் புரட்டாசிப்பா ஐப்பசிலெல்லாம் கல்யாணம் கூடி வரத்துக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். முதல் மணம், மறுமணம் எல்லாமே. தொழில் அப்படின்னு எடுத்துக்கும் போது சொந்த தொழில் நல்ல சிறப்பாக இருக்கும். கூட்டாளிகளுடன் வாக்குவாதம் அதிகமாக வந்து சண்டையில் முடிஞ்சு தேவையில்லாத போலீஸ் கேஸு பிரச்சனைகள் இந்த மாதிரிலாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் ஆகஸ்ட் மாதத்தில் நிறையா இருக்கும். கவனமாக இருங்க. தொழில் வழியிலெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. போட்டி, பொறாமை. தொழில் வழியில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு செய்வானுங்க சில பேர், வேணும்னே பொறாமையினால வச்சு செய்வானுங்க சில பேர். ரொம்ப கவனமாக இருங்க.